அழகான மாலை நேரம். காட்டுப் பாதையில் ஒரு பொன்னிற ஒளி பரவிக் கொண்டிருந்தது. இலைகளின் சலசலப்பு, பறவைகளின் வீடு திரும்பும் சத்தம். அந்த அமைதியான சூழலில் இரண்டு நண்பர்கள் முரளி மற்றும் சிவா மெதுவாக நடந்து கொண்டிருந்தார்கள்.
டேய் சிவா, இப்படி காட்டு பாதையில நடக்கிறது மனசுக்கு சந்தோஷமா இருக்குதுடா.
ஆமாடா, சில நேரம் நம்ம வாழ்க்கையில இருந்து கொஞ்சம் தூரத்துக்கும் போயிட்டு வந்தா மனசு லேசாயிடும்.
இருவரும் சிறுவயது தோழர்கள். ஆனால் ஒருவரின் நட்பு கொஞ்சம் சுயநலமாக இருந்தது. அவர்களுக்கு தெரியாமலேயே ஒரு சோதனை இருவரையும் நோக்கி வந்தது. சூரியன் இன்னும் கீழே இறங்கி காடு இருட்டிக் கொண்டிருந்தது. சிவா ஒவ்வொரு சத்தத்திற்கும் பயந்து கொண்டிருந்தான்.
டேய் முரளி, கொஞ்சம் இருட்டாகுது. இந்த காட்டுப்பாதையில போறது சரியா இருக்குமான்னு தெரியல.
அடடா, நாம இருவரும் இருக்கோம். என்ன பிரச்சனை?
சிவாவுக்கு உள்ளே ஒரு சிறிய குழப்பம் இருந்தது. ஆனால் நண்பன் சொன்னதால் அமைதியாக சென்றான். கனமான இலைகள் நசுங்கும் சத்தம், திடீர் கர்ஜனை. அந்த நொடியில் காடு முழுவதும் அமைதியானது. ஒரே ஒரு சத்தம். சிவா நடுங்கிப் போனான்.
டேய் முரளி, இது என்ன சத்தம்டா?
ஏதாவது மான் ஓடுற சத்தமா இருக்கும்.
ஆனால் அது மான் இல்லை. மரங்களுக்கு நடுவில் கருப்பு நிறத்தில் பெரிய கரடி ஒன்று நின்றது. கரடி மெதுவாக நெருங்கத் தொடங்கியது. கரடியின் மூச்சு சத்தம், அதன் கர்ஜனை முரளி, சிவா இருவரின் நரம்புகளையும் உறைய வைத்தது.
முரளி, என்ன பண்றதுடா? கரடி நமக்கு நேராதாண்டா வருது.
முரளி பயத்தில் நடுங்குகிறான். அவன் ஒரு உயரமான மரத்தை பார்த்து ஓடிவிடுகிறான்.
நான் மேலே ஏறுறேன், நீயும் ஏறு.
முரளி தன்னை மட்டும் காப்பாற்றிக் கொள்ள வேகமாக மரத்தில் ஏறிவிட்டான். சிவா அவனை பார்த்து கொண்டே இருந்தான். மரம் ஏற முடியாமல் பலமாக மூச்சிடுகிறான்.
டேய் முரளி, என்ன விட்டுட்டு போயிராத.
ஆனால் முரளி மேலே சென்று கீழே பார்த்து பயத்தில் நடுங்கிக் கொண்டிருந்தான். நண்பனை நினைக்கவே இல்ல. சிவா மரத்தில் ஏற முடியாமல் அவன் உடனே புத்திசாலித்தனமாக ஒரு முடிவெடுத்தான். கரடி இறந்தவர்களை தாக்காதுன்னு அவனுக்கு தெரியும். அவன் உடனே தரையில் விழுந்து காலும் கையும் அசையாமல் முழு மூச்சையும் அடக்கிக் கொண்டான். கரடி சிவாவை நெருங்கி அதன் மூக்கை வைத்து சிவாவின் முகத்தை முகர்ந்து பார்த்தது. சிவாவின் இதயம் துடிக்கிறது. ஆனால் அவன் அசைவில்லாமல் இருந்ததால் கரடி அவனை இறந்தவன் என்று நினைத்து மெல்ல திரும்பி காட்டின் உள்ளேயே நடந்து சென்று மறைந்து விடுகிறது.
சிவா கரடி முழுக்க சென்றதும் மெதுவாக கண்களைத் திறந்து எழுந்தான். மேலே இருந்த முரளி கீழே இறங்கி வந்தான்.
சிவா, கரடி உனக்கு பக்கத்துல வந்தப்ப உன் முகம் பார்த்தியா?
முரளி, கரடி என் காது கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லுச்சுடா.
அட, என்ன சொன்னது? என்னன்னு சொல்டா.
சிவா முகம் மாறாமல் அவனை பார்த்து மெதுவாக சொல்கிறான்.
ஆபத்துல விட்டுட்டு ஓடுறவன நண்பன் என்று நம்பாதேன்னு சொல்லிச்சுடா.
முரளி அந்த வார்த்தையை கேட்டு வாய் மூடிக்கொண்டான். அவனுக்கு தன்னால் நடந்தது புரிந்தது. நண்பனை காப்பாற்றாமல் தன்னை மட்டும் காப்பாற்றியது தவறு என்று மனசில் தெரிந்தது.
சிவா, நான் அப்போ பயந்துட்டேன்டா. என்ன காப்பாத்திக்கணும்னு மட்டும்தான் நினைச்சேன். மன்னிச்சிடுடா.
நீ பயந்தது சரிடா முரளி. ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோ. நட்புனா சிரிக்கிற நேரத்துல கைய குடுக்கறது இல்ல, ஆபத்து வரும்போது ஒன்னா நிக்கிறது தான்.
அந்த நாள் முரளிக்கு நட்பின் உண்மையான அர்த்தம் தெரிய வந்தது. நண்பன் என்பது தினமும் பேசுபவன் அல்ல, ஆபத்தில் பிடித்து நிற்பவன்தான். பிரச்சனை உண்மையான நட்பின் அடையாளத்தை காட்டிவிடும். உன் பக்கம் நின்று காப்பாற்றுபவரை மதித்துக்கொள். ஏனெனில் உண்மையான நட்பு ஒரு மரம் போல நிழலாய் காப்பாற்றும்.